குறிப்பாக பாருங்க, பழனி போகிறோம், திருச்செந்தூர் போகிறோம், அதாவது செங்கோட்டு வேலவன் அர்த்தநாரீஸ்வரர் என்னங்க திருச்செங்கோடு போகிறோம். இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போகிறோம், தாடிக்கொம்பு சௌந்தரராஜ பெருமாள் கோயிலுக்கு போகிறப்ப கோயிலாக நான்லாம் அதிகமாக போயிட்டே இருப்பேன். அதிகமாக நான் போனால் வாட்ச் பண்ணுவேன், யார் அன்னதானம் பண்ணுறாங்க, யார் அன்னதானம் பண்ணாமல் இப்போ சில்லறையாக இப்போ சில்லறை காசாக போடுவாங்க. என்னங்க 1 ரூபா 2 ரூபாயா பெருக்கி எடுத்து வச்சு போட்டுக்கிறோம் உண்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா 50 50 போடுவாங்க, சில பேர் 10 10 போடுவாங்க, இல்லை 100 100 போடுறாங்க. நிறைய பேர் இருக்காங்க. இப்போ கணக்கெடுப்பாங்க, இப்போ 10 பேர் இருக்காங்களா, உடனே வந்து எப்படின்னா 100 100 ரூபாய் இப்போ 10 10 போட்டு போயிடுவாங்க. ஏங்க இந்த அன்னதானம் பண்ணுறதுக்கு யாருக்கும் மனசு வருங்க சொல்லுங்கள்? அன்னதானம் பண்ணுறது யாருக்கும் மனசு வரும்? இப்போ நான் எல்லா தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா கோயிலும் போகிறோம், இப்போ ஸ்ரீரங்கம் போகிறோம், எல்லா கோயிலுக்கும் போகிறோம். அதாவது எப்படின்னா திருச்சி போட வச்சுக்க ஸ்ரீரங்கம் மெயின் என்னங்க, அதே நேரத்துக்கு சமயபுரம் மாரியம்மன் மெயின் என்னங்க. அதே பாருங்க, இதே இந்த அகிலாண்டீஸ்வரி அந்த கோயிலுக்கு போய் பாருங்கள், கடல் மாதிரி இருக்கும், அவ்வளோ ஒரு பவரான இடம். அப்போ நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த இயலாதவங்களுக்கு முடியாதவங்க கோயிலில் உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அன்னதானம் பண்ணணும், சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், உணவு வாங்கி கொடுக்கணும். நம்ம கருமா தீரும், நம்ம கருமா தீரும். அப்போ அன்னதானம் யார் பண்ணுவாங்க? எந்த ராசிக்காரங்க எந்த லக்கணத்துக்காரங்க அன்னதானம் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால், குரு லக்கணாதிபதி. இப்போ லக்கணத்தை வந்து குரு பார்க்கலாம், அன்னதானம் பண்ணுவாங்க, நல்ல நன்மை தன்மை இருக்கும். அவங்க வந்து கர்மாவை வாங்க பயப்படுவாங்க, ஒருத்தர்கிட்ட ஏமாத்துறது, ஒருத்தர் ஏமாற்றி பிழைக்கிறது, அதெல்லாம் வந்து பயப்படுவாங்க. குரு லக்கணத்தை பார்த்தா அவங்க நம்ம ஏன் அடுத்தவங்க கர்மாவை வாங்கணும், அடுத்தவங்க கஷ்டத்தை ஏன் நம்ம வாங்கணும், நம்மளால் ஈன்றதை செஞ்சுட்டு போயிடுவோம் அப்படி தான் அவங்க நினைப்பாங்க. அப்போ அந்த குரு பார்வையை பொறுத்து, அந்த குரு எந்த இடத்துலேருந்து பார்க்குறத பொறுத்து இருக்குது. அது எல்லாத்துக்கும் வந்து அந்த குரு சப்போர்ட் பண்ணாது. அதுக்கு இது கோச்சார பலன். குரு பார்வை லக்கணத்தை பார்த்தாலும் 1, 5, 9 பார்த்தாலும், அப்போ குரு புதன் சேர்க்கை இருந்தாலும் சரி, குரு 9ஆம் இடத்தை குருவும் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து பார்த்தாலும் சரி, அந்த 9 கூடையவன் என்னங்க அந்த குருவை பார்த்தாலும் சரி, அந்த அன்னதானம் பண்ணுறதுல வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈடுபாடு இருக்கும். போய் அங்கே இப்போல்லாம் பாருங்கள், கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம அன்னதானத்துக்கு நம்மளே ஸ்கேன் பண்ணிட்டு வந்துடலாம். ஸ்கேனர் வச்சுருக்குறாங்க, அன்னதானத்துக்கு மட்டும் ஸ்கேனர் வச்சுருக்காங்க. எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு ஸ்கேனர் வச்சுருக்காங்க. நீங்கள் எத்தனை லட்சம், எத்தனை எவ்வளோ 10,000 ரூபா எவ்வளோ வேணால் நீங்கள் பண்ணிட்டு வரலாம், அன்னதானத்துக்கு போய் சேர்ந்துடும். அது நாம் என்ன சொல்ல போகிறோன்னா, நம்மெல்லாம் வசதி வாய்ப்பு கம்மியாக உள்ளவங்களா என்ன செய்யலாம், ஒரு 4 சாப்பாடு 5 சாப்பாடு வாங்கிட்டு வரலாம், தண்ணி பாட்டிலெல்லாம் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு உணவு கொடுத்துக்கலாம். நேரத்துக்கு தகுந்த மாதிரி காலையிலேயே டிஃபன் வாங்கி கொடுங்க, மதியானம் சாப்பாடு வாங்கி கொடுங்க, சாயங்காலம் போகிறீங்களா சாயங்காலத்தில் டிஃபன் வாங்கி கொடுங்க, யாருக்கும் பாகுபாடு இல்லாமல் கொடுங்க. அந்த கோயிலில் வந்து ஒரு 20 பேர் 30 பேர் இருக்காங்கன்னா அந்த எண்ணிட்டு போய் நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க. ஏன்னா ஒருத்தர் கொடுத்து ஒருத்தர் கொடுக்கலன்னா, இப்போ நம்ம கரூர் பசீஸ்வரன் அலங்காரவள்ளி சௌந்தரநாயகி முருகன், அதாவது அந்த அங்கே உள்ள குடிகொண்டு இருக்கும் உள்ள எல்லா தெய்வத்துக்கும் நன்றி வணக்கம்.
அதாவது கரூர் பசீஸ்வரர் அலங்காரவள்ளி சௌந்தரநாயகி அந்த கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்பவும் பார்த்தா 10-20 பேர் இருப்பாங்க. அப்போ அந்த 20 பேருக்கு என்ன நீங்கள் பாருங்கள். இல்லைன்னா ஒரு கடையில் போய்ங்க, 4 4 இட்லி பார்சல் ஓட்டுங்க, 20 பார்சல் வாங்கி 20 பேருக்கு கொடுத்துட்டு வந்துடுங்க. இல்லைன்னா சாம்பார் எல்லாமே நீங்கள் உங்கள் வீட்டில் இட்லிலாம் ரெடி பண்ணி 10-20 பேர் 30 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி இட்லி சாம்பார் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வண்டியில் கொண்டு போயிருங்க. கொண்டு போய் எல்லாத்துக்கும் வரிசையில் நிப்பாட்டி கொடுத்துட்டு போயிருங்க. ஒருத்தர் கொடுத்து ஒருத்தர் கொடுக்காம வந்துடாதீங்க. அது வந்து மனசு கஷ்டத்தில் வரும் ஆத்மா. அப்போ அவங்க மனசெல்லாம் வந்து சிவன் ஈசன் குடியிருக்கார், நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. அவங்க கஷ்டப்படுறாங்க, வந்து அன்னதானக்காக காத்திருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள ஏழ்மையாக நினைக்கக்கூடாது. அவங்கள வந்து தெய்வத்துக்குனே நீங்கள் நினைக்கணும். ஈசனே வந்து உட்காந்துருக்காருயா, படைச்சவனே வந்து உட்காந்துருக்காரு, அப்படி தான் நீங்கள் நினச்சி அவங்களுக்கு உணவும் அன்னதானம் கொடுக்கணும். என்னங்க, இவங்க வந்து அவங்கள வந்து வீக்காக நினைக்கிறதோ தரக்குறதோ நினைக்கவே கூடாது. முடிஞ்சதை செய்யுங்க, என்ன கூச்சப்படாமல் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதம் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் நல்லது செய்கிறீங்களா கெடுதல் செய்கிறீங்களான்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. ஒருத்தர் சாப்பாடு பந்தியில் உட்காந்துருப்போம், நமக்கு சாப்பாடு போட மாட்டாங்க, பக்கத்தில் போடுவாங்க, நம்மளை தாண்டி அடுத்த போய் போடுவாங்க. இதெல்லாம் கர்மாங்க, பாவ கர்மா அதெல்லாம். கண்டிப்பாக அது இறைவன் என்னைக்கா இருந்தாலும் அது கேட்பார், அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. அப்போ நீங்கள் அன்னதானம் பண்ணுறீங்க, கோயில் குளத்தில் போய் பண்ணீங்கன்னா பாகுபாடு இல்லாமல் பாருங்கள். புரியுதுங்களா? சிவன் யாருங்க? பிணம் எரிக்கிறவர், சுடுகாட்டில் வாழக்கூடியவர். அப்போ அங்கே உள்ளவங்களை பார்த்து அச்சப்பட வேண்டாம். அச்சப்படாமல் அன்னதானம் பண்ணுங்கள். பாவத்தை குறைங்க, உங்கள் கர்மாத்தை குறைங்க. நீங்கள் வாங்கி வந்த கருமா, உங்கள் அப்பா வாங்கி வந்த கருமா, உங்கள் பாட்டை வாங்கி வந்த கருமா, நாளைக்கு உங்கள் கருமா, நாளைக்கு உன் பிள்ளைகளுக்கு அந்த கர்மா போகக்கூடாது, உன் பேரன் பேத்திக்கு அந்த கர்மா போகக்கூடாது, பேரன் பேரன் பேரை பேத்திக்கு கர்மா போகக்கூடாது. கர்மாவை கலக்கி பார். அதுதான் பாருங்கள், லக்கணத்தை குரு பார்த்தாலே புரியுதா? 9 குடையும் குரு பார்த்தாலே இப்படி 5 குடையும் 1 குடையும் இப்படி குரு பார்வை பார்த்தாலும் அவங்க கர்மா ஏற்றுக்க விரும்ப மாட்டாங்க. அடுத்தவங்க கர்மா நமக்கு வேண்டாயா, நம்மளால் முடிஞ்சது நல்லது பண்ணுவோம், இப்படி தான் நினைப்பாங்க. இதுக்கு பேர் கர்மா. கர்மாவை நீங்கள் அடுத்தவங்க கர்மா நீங்கள் வாங்க வேண்டாம். உங்கள் கர்மாவை கழிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் 95 14 77 10 74 நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. உங்களுக்கு தெளிவாக சாதகம் சொல்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.